அன்பு நேயர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாளானது வருகின்ற வெள்ளிக்கிழமை ஒன்பது ஒன்று இருபத்தி ஆறு சஷ்டி விரதம். இந்த ஒரு நாளில் நீங்கள் உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய பூஜை அறையும் எந்த அளவுக்கு சுத்தமாக வைத்துக்கிறீங்களோ இந்த சில செயல்களை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பண்ணுங்க. கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடந்து ஏற்படும். முருகப்பெருமானின் அருள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்றால் இதை நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு இப்பேற்பட்ட கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு தீர்வானது உங்களுக்கு கட்டாயமாக கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்ய வேண்டியதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணலாம். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது கந்தன் அருளை பெறுவதற்காக ஒரு மிகச்சிறந்த ஒரு நாளாக இந்த சஷ்டி விரத நாளை நம்ம வழிபடுறோம். அப்படிப்பட்ட ஒரு நாளில் நீங்கள் வழிபடுங்க. நீங்களும் இந்த ஒரு செயலை உங்களுடைய வீட்டில் பண்ணுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த ஒரு நாளில் நம்ம பூஜையில நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக புண்ணிய பலனை நாமளும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற நபர்களும் கட்டாயமாக பெறுவார்களாங்க. நீங்களும் ஒரு முறைக்கு பல முறை இதை செய்து பாருங்க. கண்டிப்பா இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் நடந்து ஏற்படும். முதலாவதாக நம்முடைய பூஜை அறையை சுத்தம் செய்யணும். அதுவும் எந்த ஒரு நேரத்தில் சுத்தம் செய்யணும்னா சஷ்டி நாளான அந்த ஒரு நாளின் காலை நேரத்தில் நம்ம இந்த செயல்களை செஞ்சோம் அப்படின்னா பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்படும். அதை நம்ம எப்படி பண்ணணும்னு முழுமைக்கும் காணலாமா? பூஜை அறையை முதல்ல நன்றாக சுத்தம் செஞ்சு வச்சுக்கிடணும். அதை பூஜை அறையை மட்டும் நம்ம சுத்தம் செஞ்சால் போதாது. தரையை தண்ணீரால் மஞ்சள் இல்லைன்னா குங்குமம் கலந்து அதை வந்து நம்மளுடைய தரையில துடைக்கணும். இது உங்களுடைய பூஜை அறையை மட்டும் நீங்கள் துடைக்காம உங்களுடைய வீடு முழுவதும் நீங்கள் அந்த சஷ்டி விரத நாளான அன்று காலை நேரத்தில் நீங்கள் துடைச்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அசுத்தங்கள் அனைத்தும் உங்களுடைய வீட்டை விட்டு வெளியேறிவிடும். இதனால் முருகப்பெருமான் உங்களுடைய வீட்டிற்கு குடி வருவார். எனவே இதையும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் பண்ணலாம். பூஜை அறையில தேவையற்ற பொருட்களை நீங்கள் அகற்ற வேண்டும். தேவையில்லாமல் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் பூஜை அறையை விட்டு நீங்கள் வெளியே எடுத்து போட்டு விடுங்க. இதுவும் உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாசலில் கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் நீங்கள் வைக்கலாம். வாசல்ல அனைவருமே காலை நேரத்தில் கோலமிடுவீங்க. ஆனால் கோலமிடுவதற்கு முன்பாக நீங்கள் வாசல்ல தண்ணீரை தெளிப்பீங்க அல்லவா? அந்த தண்ணீரானது கோமியமும் மஞ்சளும் கலந்த தண்ணீராக இருப்பது மிகவும் சிறப்பு. அப்படி கலந்த தண்ணீரால் தெளித்து விட்டு அதற்கு பிறகு நீங்கள் கோலமிடுங்க. கோலமிட்டு அதன் அதற்கு நடுவில் மஞ்சளும் குங்குமமும் நீங்கள் வைங்க. கண்டிப்பாக இது பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சுத்தம், மனசுத்தம் இந்த இரண்டும் இந்த ஒரு நாளில் இருப்பது மிகவும் நல்லது. மனசுத்தம் எவன் ஒருவனுக்கு இருக்கிறதோ அவனிடம் முருகன் அருளானது முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது அனைவரின் ஒரு போக்காகத்தான் இருக்கிறது. எனவே நீங்களும் மன சுத்தத்துடன் இதனை நீங்கள் செய்யுங்கள். பெரிய அளவில் மண் நன்மைகளானது உங்களுக்கு நடக்கும். இரண்டாவதாக முருகன் திருவுருவம் அமைத்தல். உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானோட படத்தை வைத்து கும்பிடணும். அதை எப்படி கும்பிடணும்னு முழுமைக்கும் காணலாம். முருகனோட உருவக படத்தையோ இல்லைன்னா முருகனுடைய சிலையையோ உங்களுடைய வீட்டு பூஜையோட நடுவுல நீங்க வைக்கணும். வைத்து விட்டு சிலை இருந்தாலும் நல்லது, இல்லைன்னா பூஜை முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் நல்லது. உங்களிடம் எது உங்களுடைய வீட்டில் இருக்கிறதோ அதை நீங்க வைங்க. வைத்து இந்த ஒரு பூஜையை நீங்க செய்யலாம். படம் இல்லை அப்படிங்கிறவங்க வெறும் வேல் சின்னமாவது இருந்தாலும் போதுமானது. அந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னு கூறுபவங்க உங்களுடைய வீட்டில் உங்களுடைய மொபைல் ஃபோனில் முருகன் படத்தையோ இல்லைன்னா வேல் படத்தையோ எதையாவது ஒன்றை எடுத்து வைத்து அதை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைத்து நீங்கள் இப்படியும் கும்பிடலாம். முருகன் முன் வெள்ளை அல்லது சிவப்பு துணி விரித்து அங்கே முன்னாடி வைத்துக்கிட வேண்டும். வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. வைத்துவிட்டு அதற்கு மேல் உங்களுடைய முருகப்பெருமானின் உருவகப்படத்தை வைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பானது. அடுத்ததாக விளக்கு ஏற்றுவது. விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு ஒரு சிறப்பு ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அதுவும் சஷ்டி நாட்கள்ல நெய் விளக்கு இல்லைன்னா எண்ணெய் விளக்கை நீங்க கண்டிப்பா ஏற்றலாம். இந்த இரண்டு விளக்குகள் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. இல்லைன்னா ஒரு விளக்காவது உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக ஏற்றியே ஆகணும். முடிந்த அளவுக்கு முடிந்தவர்கள் இரண்டு விளக்கையும் ஏற்றினீங்கன்னா கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது நடக்கும். விளக்கு ஏற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்னு இருக்கு. அந்த மந்திரமானது ஓம் சரவண பவ அப்படின்னு அந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு விளக்கை ஏற்றுங்க. இருளானது உங்களுடைய வீட்டில் விலகி அருளானது பெருக தொடங்கும். இதையும் நீங்கள் செய்யுங்கள். பெரிய அளவில் உங்களுடைய வீட்டில் மாற்றங்களானது ஏற்படும். நான்காவதாக பூ, துளசி, வில்வம் இது அனைத்தையும் வைத்து முருகப்பெருமானுக்கு நீங்க சமர்ப்பிக்கணும். முருகனுக்கு செவ்வந்தி, அரளி, ரோஜா மலர்கள் இதனை வைத்து வழிபட்டீங்கன்னா மிகவும் சிறப்பு. அப்படி இல்லாதவங்க பூ இல்லையெனில் தூய மனதோடு வணங்கினாலும் போதுமானது. உங்கள் வீட்டில் மல்லிகைப்பூ இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பூவை வைத்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் சாற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும். முக்கியமாக எங்கள் வீட்டில் வாடி போன பூ தான் இருக்குது அப்படின்னு நீண்ட நாட்களுக்கு முன்பாக வாங்கின அந்த பூவை வைத்து நீங்கள் வணங்கக்கூடாது. அப்படி வைத்து வணங்கினீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு நீங்கள் உள்ளாக்கப்படுவீங்க. எனவே இதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நைவேத்தியம் வைத்து தயாரித்து வழிபடணும். முருகனுக்குன்னு சில பொருட்களை இந்த சஷ்டி விரத நாட்களை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைத்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா மிகவும் சிறப்பு. முக்கியமாக பழங்கள், வாழைப்பழங்கள் ஆப்பிளை வைத்து நீங்கள் வழிபடலாம். பால், பால் சாதம் இந்த இரண்டையும் நைவேத்தியமாக கண்டிப்பாக வைக்கலாம். பானகம் அல்லது வெல்லம் கலந்த நீரையும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு குடிப்பதற்காக இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைப்பது மிகவும் சிறப்பு. உப்பு, அடுத்து காரம் இல்லாத உணவுகள் நீங்கள் வைத்தீங்கன்னா மிகவும் சிறப்பு. உப்பை வைத்து நீங்கள் வழிபடும் பொழுது முருகப்பெருமான் உங்களுக்கு போதுமான அளவுக்கு பணத்தை உங்களுக்கு தேடி கொடுப்பார்.
நைவேத்தியம் வைத்த பின்பு முருகன் பெயரை ஆறு முறைகள் நீங்க கூறணும். நைவேத்தியம் வைத்துட்டு முருகப்பெருமானே முருகப்பெருமானே என்று ஆறு முறைகள் நீங்க கூறி முருகப்பெருமான வணங்குங்க. கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். அடுத்ததாக மந்திரம், ஸ்தோத்திரம் இது அனைத்தையும் கூறி முருகப்பெருமானை வணங்கணும். பூஜை அறையில கட்டாயம் செய்ய வேண்டியதுல இதுவும் ஒன்றுது. முக்கியமா கந்த சஷ்டி கவசத்தை இந்த சஷ்டி விரதம் நாட்கள்ல நீங்க முருகப்பெருமானுக்கு முன்பு அமர்ந்து கூறலாம். அடுத்ததாக சுப்பிரமணிய அஷ்டோத்திரத்தையும் நீங்க கூறலாம். இல்லைன்னா நூத்தி எட்டு முறைகள் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க கண்டிப்பாக கூறணும். குழந்தைகள் இருந்தால் அவர்களையும் அருகில் உட்கார வைத்து அவர்களுக்கும் இதை சொல்ல சொல்லிக் கொடுங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலும் இதற்கப்புறம் வருகின்ற எதிர்காலமானது அவர்கள் நினைத்தது போன்று அமையும். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளின் படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அனைத்திலும் வெற்றியானது கட்டாயமாக கிடைக்கும். அடுத்ததாக தூபம், சாம்பிராணி இது அனைத்தையும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க காட்டுவது மிகவும் சிறப்பு. தூபம் ஏற்றி பூஜை அறையில முழுமைக்கும் காட்டணும். காற்றி அவங்களுடைய வீட்டு பூஜை அறை மட்டுமல்லாமல் வீடு முழுவதும் தூபத்தை ஏற்றி காட்டுவது மிகவும் சிறப்பு. சாம்பிராணி போடுவது வீட்டில் நல்ல சக்தி பரவசத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வீடு முழுக்க அது நல்ல ஒரு மனத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதனையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உங்களுடைய வீட்டிற்கே ஓடி வந்து விடுவார். விரத ஒழுக்கம். விரதம் இருப்பது இந்த ஒரு நாளில் மிகவும் நல்லது. சஷ்டி விரத நாட்கள்ல முக்கியமாக கோபத்தை நீங்க தவிர்க்கணும். கோபத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதே போல பொய் பேசக்கூடாது. இந்த ஒரு நேரத்துல ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சஷ்டி விரத நாட்கள்ல நீங்க விரதம் இருக்கீங்க, விரதம் இல்லைனாலும் இந்த ஒரு பூஜையை பண்றீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் முடிந்த அளவிற்கு பொய் பேசாம மற்றவங்க மீது கோபப்படாம நீங்க இருக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லது. அசுத்த எண்ணங்கள் உங்களுடைய உங்களுடைய மனதிற்குள் வரவே கூடாது. அந்த நாள் முழுவதும் அதை தவிர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாம பேசவும் கூடாது. மற்றவங்களை தீய சொற்களால் திட்டவும் கூடாது. முடிந்தவரை மௌனம் அல்லது பக்தி பாடல்கள் மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் கூறிக்கொண்டிருங்கள். இதனால் பெரிய அளவில் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் பெரிய அளவில் பலன்களானது ஏற்படும். பூஜை முடிவில் நீங்க செய்ய வேண்டியது தீபாராதனை காட்ட வேண்டும். அனைவரும் தீபாராதனையை தொட்டு கும்பிடுவது மிகவும் நல்லது. குடும்பத்துடன் சேர்ந்து இந்த ஒரு நேரத்தில் நமஸ்காரம் செய்து கொள்ளலாம். முடிந்த அளவிற்கு முருகப்பெருமானை வணங்கி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன்கள் கிடைக்கும். நைவேத்தியத்தை நீங்க பிரசாதமாக எடுத்துக்கோங்க. உங்க நீங்க மட்டும் இதை சாப்பிடாம உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் இதை நீங்க நைவேத்தியமாக கண்டிப்பாக கொடுங்கள். சஷ்டி விரத நாட்கள்ல இந்த பூஜையை நீங்க உங்களுடைய வீட்டை பூஜை அறையில செய்வதனால் இந்த சஷ்டி விரத நாளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்னன்னா, கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகிவிடும். விலகிவிடும் என்றால் முன்னாடி இருந்த கடன் பிரச்சனையானது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு குறைய தொடங்கிவிடும். திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நீங்கிவிடும். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மன அமைதி, தைரியமும் கண்டிப்பாக உங்களுக்கு பெருகக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்கும்.
முருகனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இது அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். கண்டிப்பா இதை நீங்க இந்த ஒரு நேரத்துல முருகப்பெருமானை நினைத்து உங்களுடைய வீட்டு பூஜையில கண்டிப்பா பண்ணுங்க. நீங்க மட்டும் பண்ணாம உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள்னு அனைவரையும் இதை கூறி அவர்களையும் இதனை செய்ய சொல்லுங்க. கண்டிப்பா இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்படும். எனவே மறக்காம நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.